இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம வீட்டு பிள்ளை கரெக்டாக மூணாவது நாள் இன்னைக்கு சண்டே வந்து செம்ம க்ரௌடு, ஜாலியாக வந்து எல்லாருமே படம் பார்க்கறதுக்கு அலர்ட் பண்ணுற டே. இன்னைக்கு வந்து நம்ம ரோகிணி தேட்டரில் இருக்கோம். இன்னைக்கு நிறைய பேர் படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன மாதிரி ரெஸ்பான்ஸோட வெளியே வராங்க, இந்த படம் எந்த அளவுக்கு எமோஷனலாக கனெக்டாக இருக்குது அப்படின்ற விஷயம்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார், படம் எப்படி?
ஓகேவா இருந்துச்சு. பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்லா இருந்துச்சு.
ஆ, நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது அங்கிள்.
போர் அடிக்காம போதா?
ஆ.
படம் எப்படி சார்?
பார்க்கலாம்.
சென்டிமெண்ட்ல எப்படி?
ஓகே, அந்த அளவுக்கு இல்லை. ஓகே, பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம்.
படம் சூப்பர்.
அண்ணன் தங்கச்சி பாசம் எப்படி?
செம்ம.
சார், படம் எப்படி?
சூப்பர்ண்ணே.
படம் எப்படி?
படம் செம்மையாக இருக்குது. அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு சூப்பராக இருக்குது. நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
செம்மையாக இருக்கு ப்ரோ. அண்ணன் தங்கச்சி பாசம்லாம் செம்ம, ஆக்ஷன் எல்லாமே இருக்குது. காமெடி செம்மையாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ஜி, சூப்பராக இருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி?
Super sir.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலி படம் தாங்க, நல்லா பார்க்கலாம்.
படம் எப்படி?
ஆ, நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சது படத்துலயே?
கேரக்டர் நல்லா அமைஞ்சிருக்கு. சி Sivakarthikeyan கேரக்டர் கூட நல்லா அமைஞ்சிருக்கு.
ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய விஷயம், நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்தது. ஃபேமிலி சப்ஜெக்ட் நல்லா இருந்தது. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவன் அவன் தங்கச்சி பாசம் ரொம்ப அதிகமாக இருந்தது. நல்லா இருந்தது. அது
நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு. சென்டிமெண்ட் சீன் நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பர், ஒன் டைம் வாட்சபிள்.
படம் நல்லா இருக்கு. ஆ, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ, படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு. எஸ்கே வேற லெவல்.
படம் எப்படி?
செம்ம, எஸ்கே செம்ம.
சென்டிமெண்ட்ல எப்படி இருந்தது? அண்ணன் தம்பி படம் எப்படி?
வேற லெவல்.
செம்மையாக இருந்தது சார், செம்ம ஃபீலிங்காக இருந்தது.
படம் எப்படி?
நல்லா
படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா. மியூசிக்லாம் வந்து அதான் நான் உன் கூடவே பிறக்கணும் அந்த சாங் நல்லா இருக்கு. அப்புறம் கண்டென்ட் வந்து நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்கு. அது சென்டிமெண்ட்டாக டச் ஆகுது.
இந்த பாண்டியராஜ் சார் அந்த சீக்வன்ஸ் ஃபாலோ பண்ணுற கடை அதே மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்கு?
அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு இந்த படம். Sivakarthikeyan சாருக்கு நல்ல படம். படம் போனதே தெரில, நல்லா போச்சு.
Sivakarthikeyan இது எந்த மாதிரி ஒரு படமா இருக்கும் நினைக்கிறீங்க?
நல்ல நல்ல படம்ண்ணா.
ஆ, படம் நல்லா இருக்கு சார்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது?
சென்டிமெண்ட் தான், சென்டிமெண்ட் நல்லா இருக்கு, பரவாயில்ல. போன படம் மிஸ்டர் லோக்கலுக்கு இது ஓகே.
ஆ, நல்லா இருந்துச்சுண்ணா, நல்லா இருந்துச்சு.
இந்த படத்தோட பெஸ்ட்னா என்ன சொல்லுங்க?
எமோஷன் சொல்லிட்டு ரொம்ப எமோஷன் ஆகிட்டு.
இல்லை ப்ரோ, நான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் போனேன். ஆனால் கடைக்குட்டி சிங்கம் பார்த்த அளவுக்கு இல்லை, ஏதோ இருந்துச்சு.
ஆ, நல்லா இருக்கு.
செமையா இருக்கு.
Sivakarthikeyan நடிப்பு எப்படி இருந்தது?
செமையா.
படம் எப்படி?
நல்லா இருந்தது.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்த படத்துலயே?
காமெடி நல்லா இருந்தது. சூர்யா ஆ நல்லா இருந்தது.
எமோஷனலான படம் ப்ரோ, நல்லா தான் இருக்குது.
Sivakarthikeyan நடிப்பு எப்படி?
ஆ, நல்லா சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, எமோஷனலாக சென்டிமெண்ட்டாக இருக்குது.
ஒரு வாட்டி பார்க்கலாண்ணா, நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு.
சார், படம் எப்படி?
பரவாயில்லண்ணா.
நல்லா இருக்கும்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அது கரெக்டாக நிறைய பேர் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வாரம் வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வன் ஃப்ரம் காஞ்சிபுரம். அவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.